Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒருத்தர் கிட்ட தான் பேச போறோம். இப்போ என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு இல்ல வந்து இப்போ இந்த டுவெண்ட்டிஸ் அண்ட் டுவென் அந்த ஒரு ஏஜ்ல இருக்கவங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல பயங்கரமா பிடிச்ச ஒரு ஷோனா பார்த்தா லொள்ளு சபா அப்படிங்கிற ஒரு ஷோ நம்மளால தவிர்க்க முடியாத இடத்துல இருந்திருக்கும். அதுல நம்ம மனசை கவர்ந்தவருமான ஈஸ்டர் அவங்கள தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கும். எல்லாருக்கும் ஈஸ்டர் அப்படின்னு சொன்னா ஞாபகம் இருக்கிறது நம்ம லொள்ளு சபா. அந்த எபிசோட்ஸ் எல்லாம் தான் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது. லொல்லு சபாவை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பேசலாம்.
ஆக்சுவலா நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் கம் ரைட்டரா தான். யதார்த்தம்னு ஒரு தெலுங்கு சீரியல் பண்ணியிருந்தோம். நம்ம டான்ஸ் மாஸ்டர் ராம்ஜி சார் தான் ஹீரோ. ஆக்ட்ரஸ் rashmi இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு ஐஸ்வர்யா, அவங்க தான் ஹீரோயின். ஜேம்ஸ் வசந்தன் அண்ணன் பண்ணாரு. தெலுங்கில் மிகப்பெரிய இசையமைப்பாளர் ராஜ் கோட்டி இருக்கார் இல்லையா, ரெண்டு பேர். அதுல ராஜ் சார் வந்து அதுல வந்து ஐஸ்வர்யா மேடம்க்கு அப்பா கேரக்டர் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தது நல்லா. அப்போ வந்து எங்க இயக்குனர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போச்சு. அடுத்து நாங்க படம் பண்றதா இருந்தோம். விக்ரம் சார் வச்சு படம் பண்றதா இருந்தோம். ஆக்சுவலா இந்த சீரியல்லே விக்ரம் சார் நடிக்க வேண்டியது. அந்த சேதுவோட காலகட்டத்துல தான் எதுவும் சைமல்டேனியஸா போச்சு. அந்த ஸ்ட்ரைக் அப்பதான் நாங்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் முடிஞ்சு விக்ரம் சார் வேற லெவல் போயிட்டாரு. படம் பண்ணலாம் வந்துருங்க அப்படின்ட்டு. சரி இந்த இதை ஸ்டா ஸ்டார்ட் பண்ணி இருக்கோமே அப்படின்ட்டு இந்த சீரியலுக்கு அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அப்போ எங்க இயக்குனருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால ஆஹ் திடீர்னுட்டு அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்ன்ட்டு பெங்களூர் கிளம்பிட்டாரு. ஸோ நாங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போனோம். அப்ப என்னை வந்து ஜேம்ஸ் அண்ணன் தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாங்க, நகைச்சுவை ப்ரோக்ராமு, ஈஸ்டர் தான் எழுதுவானே, போ சொல்லு நான் சொல்றேன் அப்படின்னு. அப்படி வந்து சேர்ந்ததுதான் லொள்ளு சபா.
ஆக்சுவலி நம்ம வீடு பேக்ரவுண்டுங்கிறது எந்த மாதிரியானது? நீங்க வந்து படிச்சு ஒரு பட்டம் வாங்கி பெரிய டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அந்த மாதிரி கேட்கிற பேரண்ட்ஸா, இல்ல சினிமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா பண்ணுங்க அப்படின்னு ஃபுல் சப்போர்ட் கொடுத்த பேரண்ட்ஸா?
எங்க வீட்டுல வந்து எல்லாருமே டீச்சர்ஸ் தான். ஆனா எங்க அப்பா வந்து நாடக நடிகர். அவர் நடிக்கணும்னு தான் சென்னைக்கு வந்தாரு. எஸ்பி முத்துராமன் சார் அறிமுகப்படுத்திய திரு வி சி குகநாதனும் எங்க அப்பாவும் நல்ல நட்பு. அவரு மதுரையில நாடகம் போட்டிருந்தாரு. அதுல எங்க அப்பாவும் நடிச்சிட்டு இருந்தாரு. அவரு சென்னைக்கு சினிமாக்காக வரும்போது நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் அதை நம்பி வந்திருக்காரு. ஆனா வந்த இடத்துல பொழைப்புக்கு ஏதாவது வேணும்ல சாப்பிட. அதனால எங்க அப்பா படிச்சிருக்கனால பிடி மாஸ்டரா ட்ரிப்ளிகேன்ல அ இந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வேலை கிடைச்சு, அந்த வேலை பார்த்துட்டு அப்பப்ப போய் நாடகம், சினிமா அப்படின்னு நடிச்சுட்டு இருந்தாரு. அ எங்க அம்மாவுக்கு என்னன்னா, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலை இருந்தா நல்லதுப்பா. ஏன்னா அந்த காலத்துலலாம் கா காசுன்னாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படிம்பாய்ங்க. அது எங்க அண்ணன்கள், எங்க அக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க. எங்க சின்ன அண்ணன் ஸ்டேட் கவர்மெண்ட்டு. எனக்கு இந்த தினமும் ஒரு இருபது பேருக்கு மத்தியில போய் வேலை செஞ்சுட்டு, அது ஒரு முப்பது, முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் போடுறதுன்றது ரொம்ப பயமா இருந்தது. அதனால நான் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சே பதிவு செய்யல. எங்க அம்மா சொன்னாங்க, போய் பதிவு செய்யுன்னு. நைஸா விட்டுட்டேன் அத. ஆ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்ப பதிஞ்சவன் எவனுக்கும் வேலை வரல. அது வேற விஷயம். வாய்ப்புகள் வரும்போது எங்க அக்கா தான் எனக்காக வந்து அம்மாகிட்ட பேசுனாங்க. ஐயோ! சினிமாலாம் போக்கூடாது. ஏதோ நடிக்கிற நாடகம், கீடகம் போறீங்க, வந்துறீங்க. அது அந்த புரொஃபஷனல் அமெச்சூர் ட்ரூப்ஸ்லாம் இருந்தது இல்லையா? அது என்னன்னா அ எப்பவும் நாடகம் போடுவாங்க. ஒரு நட்பு வட்டாரம் மாரி இருக்கும். அதுன்னா பரவால்ல அப்டின்னாங்க. ஆனா எங்க அக்கா கிட்ட அடம் புடிச்சு, எங்க அக்கா எங்க அம்மா கிட்ட அடம் புடிச்சு, இப்படி வந்து நிக்கிறேன்.
ஈஸ்டர் அவரோட நேட்டிவ் பிறந்த ஊர் எதுங்க?
ஏன் சென்னை தான். புரசைவாக்கம். எங்க அம்மா வந்து திருவல்லிக்கேணி. எங்க அப்பா வந்து மதுரை. அவங்களும் டீச்சர், இவங்களும் டீச்சர். பக்கத்து பக்கத்து ஸ்கூலு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் கிறிஸ்டியன் மேரேஜ் பண்ணி, நாங்க ஒரு எம்மதமும் சம்மதம்னு வாழ்றோம்.
இப்போ நீங்க வந்து கரண்டா இந்தியால இல்ல அயர்லாந்துல இருக்கிறதா வந்து நிறைய இன்டர்வியூஸ்லயும் பார்த்திருக்கோம். நீங்களும் உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எல்லாமே போட்டிருக்கீங்க. அயர்லாண்டுக்கு போறதுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா அதோட நீ நெசசிட்டி என்னதான் இருக்குதுங்க சார்?
அயர்லாந்துல இங்க நல்லா நடிக்கிறவங்களே இல்ல. நீங்க தான் வந்து அயர்லாந்து திரையுலகத்த காப்பாத்தணும் அப்படின்ட்டு, அயர்லாந்து அதிபர்லாம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சரி கேட்கறாங்க. அது நீங்க வேற. என் ஒய்ஃப்க்கு இங்க வேலை கிடைச்சிருச்சு. அவங்க வந்துட்டாங்க. நான் நானு குழந்தைகள வச்சுட்டு இருந்தேன். சின்ன குழந்தைகள வச்சுட்டு கொஞ்சம் நம்மளால என் ஒர்க்கும் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் எங்க மாமியார் வீட்ல வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் அப்படிதான் போச்சு. கொரோனா வந்தம்போது ஃப்ளைட் எல்லாம் கட் பண்ணிட்டான். நம்ம சந்திக்க முடியுமான்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆச்சு. பசங்கள்லாம் பயந்துருச்சு. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பேருமே அம்மாவ பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு மாரி பேனிக் ஆச்சுங்க. சரி அப்போ வந்து ஒரு பதினைந்து டேஸ் ஓப்பன் பண்ணலாம். போய் மனைவிய பார்த்துட்டாவது வரலாம் அப்படின்ட்டு டிக்கெட்ட உடனே போட்டு இங்க வந்துட்டோம். என் மனைவி அதுக்கு முன்னாலேயே முன்னேற்பாடா பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் அட்மிஷன்லாம் போட்டு வாடா அப்படின்னு புடிச்சு வளைச்சு இங்க உள்ள போட்டு அடைச்சுட்டாங்க. சரி பசங்க படிப்புக்காக ஓகே ஒரு இப்போ ஒரு நாலு வருஷம் போயிருக்கு.
ஓகே ஓகேங்க. இப்போ ஒய்ஃப் அங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
அ சைக்கிக் நர்ஸ். அ சைக்கியாட்ரிக்.
பொண்டாட்டி அங்க வந்து முறைக்கிறா. அவ சைக்கு கிடையாது. Psychiatric nurse.
அயர்லாண்டுக்கும் நம்ம ஊர்ல இருக்க கவர்மெண்ட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க?
அயர்லாந்து ரொம்ப மோசங்க. ஒரு பொட்டி கடை இல்ல. ஒரு டீ கடை இல்ல. காலையில வந்து நம்மளே சமைச்சு சாப்பிடணும். இடியாப்பம் இடியாப்பம்னு எவனும் வர்றதில்ல. ஒரு பஞ்சு மிட்டாய் கிடைக்காது, ஒரு ஐஸ் குச்சி கிடைக்காது. எல்லாத்துக்கும் நம்ம காரை போட்டு கிளம்பி போணும். அங்க இருக்க கவர்மெண்ட் ஜாப்னா இப்ப பத்து மணிக்கு வேலைன்னா பதினொன்றரை மணிக்கு போவாங்க. பதினொன்றரை மணிக்கு போய் கையெழுத்து போட்டு டீ சாப்பிட போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்க போய் அரட்டை அடிச்சுட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு வந்து எதனா வேலையை பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஒரு மணிக்கு மறுபடியும் கிளம்பி கூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இங்க வந்து பண்ணவே முடியாது. இங்க வந்து டுவெல் ஹவர்ஸ் ஷிஃப்ட்.
நம்ம கமிங் பேக் டு அந்த ஐகானிக் ஷோ lollu sabha, எந்தெந்த படத்தோட ஸ்பூஃப் எல்லாம் நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணீங்க?
எனக்கு பிடித்த கேரக்டர்கள்னு வேணா சொல்லலாம். அந்த மூன்று முகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அ ஏன்னா எங்க அப்பாவும் செந்தாமரை சாரும் நல்ல நண்பர்கள். அவர் நெ நிறைய நாடகங்கள், எங்க அப்பா போட்ட நாடகங்கள்ல தலைமை தாங்கெல்லாம் வந்திருக்காரு. அவர் அப்படியே ரொம்ப அப்படியே அ ரசிப்பேன். அப்படியே உள்வாங்கி ப பண்ணணும்னு நினைப்பேன். அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்த கேரக்டர். அப்புறம் ஜனா சார். ஜனா சார் கூட நான் சின்ன வயசுல நீ தொடும் போதுன்ற படத்துல நடிச்சிருக்கேன். அப்பதான் பட்டிங் ஸ்டேஜ், அவர் வளர்ந்துகிட்டு வராரு. அப்ப எங்க அப்பா எல்லாருக்கும் தெரியும். அதே பையனா கலக்குறான் அப்படிம்பாரு. நல்லா வரணும், பெரிய ஆளா வரணும், எனக்கு கூட அப்படிதான் நல்லா நடிக்கணும்னா அப்படிம்பாரு. நான் அ- அன்றைக்கு அந்த சந்திப்பு வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட பார்த்து ஒரு கொஞ்சம் சாதாரணமான விஷயமா நினைச்சேன். ஆனா சில வருடங்களுக்கு பிறகு ஜனா சார் என்னை வந்து ஜனா சார்னு அஹ், கா அந்த ரேகா மேடம் இருக்காங்கல்ல நடிகை, அவங்க என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, அப்படியே ஜனா மாதிரியே பண்றியா, ஜனா சார் கட்டு இருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஸ்பெஷலா ஆர் எஸ் மனோகர் அவரோட நாடகங்கள் பார்த்து சின்ன வயசுல பிரமிச்சிருக்கேன். மேடையிலே நிறைய ட்ரிக் ஷாட், ஒரு குழந்தைய அப்படி தூக்கி போட்டு வெட்டுவாரு. இதெல்லாம் அவருடைய ஹிஸ்டாரிக்கல் டிராமால பயங்கரமா இருக்கும். கம்சன்ல எல்லாம் அவர் கேரக்டர் வந்து பில்லால பண்ணியிருக்காங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச.
இப்ப நீங்க ஸ்பூஃப் பண்ண எந்த படமுமே வந்துட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதுல எல்லாமே பயங்கரமா ஹிட்டான படங்கள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஏதாவது மூவியை வந்து ஸ்பூஃப் பண்ணும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இது எவ்வளோ ஒரு சீரியஸான சீன், சீரியஸான மூவி, இதை போய் இப்படி பண்ணிட்டீங்களே, அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்குங்களா?
நிறைய நிறைய வந்திருக்கு. ஸ்பூஃப் வந்து நம்ம இதுல எனக்கு தெரிஞ்சு லொள்ளு சபாக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமால ஏற்றுக்கொள் த- தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா ஹாலிவுட்ல எல்லாம் இருக்கு. ஒரு பெ- பெரிய ஹிட் படத்தை அதே அதற்கு நிகரான பட்ஜெட்டோடயே ஸ்பூஃப் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் உண்டு.
இங்க வந்து சும்மா மே மேடையில மிமிக்ரி பண்ணும்போது கிண்டல் பண்றது அவ்வளவுதான் நிறுத்திட்டாங்களே தவிர, ஃபுல்லா ஒரு படத்தை எடுத்து அந்த மாரி பண்றதுன்றது வந்து இங்க இல்ல. அது முழுமையா பண்ணது lollu sabha அப்படின்னு தான் நினைக்கிறேன். அ சில படங்கள்லாம் வந்து அது அது இப்ப ஒரு பாசமலரோ அந்த மாரி படங்கள், பராசக்தி இதெல்லாம் வந்து அத தொடக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. அதெல்லாம் ஒரு வேதம் மாரி நம்மளுக்கு. அ அதனால ஆனா அப்ப தெரியல. இளமையில வந்து இத மக்கள் ரசிக்கிறாங்க கொஞ்சம் பேரு. அ எங்களுக்கு நெறைய மிரட்டல் வந்திருக்கு. தெய்வ மகன் படம் பண்ணும்போது, அந்த சிவாஜி சார் கேரக்டரு அந்த காயம் பட்டிருக்கும்ல, அந்த காயத்துக்கு பதிலா ஜிப்பு வச்சுட்டோம். அ அ அது மாரி பண்ணியிருக்கோம். அப்புறம் கமல் சார் ஆபீஸ்ல இருந்து நெறைய அ அந்த சலங்கை ஒலி படத்துக்கான எதிர்ப்பு வந்து ரொம்ப ஆழமா அவரு கூப்பிட்டு ஆபீஸ்ல அ அபிஷியலாவே அங்க நம்ம vijay tv பெரிய பெரிய ஆட்களை கூப்பிட்டு அழைத்து உட்கார வைத்து, அந்த படம்லாம் வந்து அ விஸ்வநாதன் சாரோட பெரிய ஒரு இது சலங்கை ஒலி இன்னும் கூட எனக்கு பார்த்தா சிலிர்க்கும். அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. பிரபு சார் நெறைய தடவ கூப்பிட்டு மிரட்டியிருக்காரு.
அப்படிங்களா?
சிவாஜி சார் படத்த பண்ணும்போது சில படம்லாம் இதோ இந்த படம் தெய்வமகன்னு அப்பாவ கூப்பிட்டு கடுப்பு கடுப்பாயிருக்காங்க. பிரபு சார்னா ஐ மீன் அவங்க ஃபேமிலியில அவங்க சிவாஜி புரொடக்ஷன்ஸ். அதே சமயத்துல நெறைய பேர் ரசிச்சு பாராட்டியும் இருக்காங்க, வாழ்த்தியும் இருக்காங்க. சத்யராஜ் சார், அ அப்புறம் இயக்குனர் மணிவண்ணன் சார் எல்லாம் ரொம்ப ரசிச்சு பாராட்டியிருக்காங்க.
நீங்க பண்ண கதாபாத்திரங்கள்ல இல்லைன்னா வந்து நீங்க ஸ்பூஃப் பண்ண அந்த ஸ்கிட்ல எந்த ஒரு ஆக்டர் அவங்களோட தான் நீங்க பண்ணிருப்பீங்க, அவங்க கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க, நீ என்ன மாதிரியே பண்ணுற போல அப்படிங்கிற மாதிரி யார் உங்களை அந்த மாதிரி பாராட்டியிருக்காங்க?
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப வந்து இமிடேஷனா பண்ண மாட்டேன். இப்ப ஜனா சார் கேரக்டர் பண்றேன்னு வச்சுக்கங்களேன், ஓப்பனிங் டயலாக் மட்டும் தான் அந்த வாய்ஸும், அந்த மாடுலேஷனும் பேசுவேனே தவிர, மத்தபடி நான் க சாதாரணமா பண்ணிடுவேன். அதுதான் என் லொள்ளு சபாவோட பேட்டர்னே அதுதான் வச்சுக்கங்க. இந்த மேஜர் கேரக்டர் சிவாஜி சாரு, அ எம்ஜிஆர் பண்ணும்போது, ரஜினி பண்ணும்போது அந்த மாரி தான் அத அ ப்ரொலாங் பண்ணி ஃபுல்லா பண்ணுவோம். மத்த சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் இந்த கேரக்டர் அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்றது தான் அவசியம். தனிப்பட்டு ஒரு ஆர்டிஸ்ட் என் கேரக்டர் நீங்க பண்ணீங்களே அப்படின்ட்டு எனக்கு எந்த விதமான அந்த மாரி பாராட்டுகள் கிடைக்கல.
lollu sabha டீம்ங்கிறது இப்ப வரைக்குமே அந்த பெரிய டீம். நிறைய மூவிஸ்ல நடிச்சிருந்தாலும் ஃபேஸ் ஆஃப் lollu sabha அப்படின்னு ரெகக்னைஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க எல்லாருமே. அதுல இருக்கிறதுல யாரோட வளர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் பிரமிப்பாவும் இருக்கு? யாரோட வ- வளர்ச்சி வந்து இவங்க இன்னுமே வளர வேண்டியவங்க, ஆனா இன்னும் அதற்கான சந்தர்ப்பமோ இல்ல அதுக்கான ஒரு ரெகக்னைசேஷனோ கிடைக்கலன்னு ஆதங்கப்படுறது யாருங்க?
சந்தானம், யோகி பாபுவை தவிர மீதி யாருக்குமே அவர்கள் அவர்கள் திறமைக்கான வளர்ச்சி கிடைக்கல. அதுதான் என்னோட எண்ணம். மனோகரன் கூட ஒரு சின்ன அங்கீகாரம் தான் கிடைச்சதே தவிர, ஃபுல்லா இல்ல. சாமி அண்ணன் வந்து சாமி அண்ணன லொள்ளு சபான்னு சொல்ல மாட்டேன் நானு எப்பயுமே. ஏன்னா அவர் அப்பத்துல இருந்தே நடிகர். சின்ன மெல்ல பேசலாம் பிச்சு அ பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. ஆ உதய் அண்ணன், வெங்கட்ராஜ் அண்ணன், மாறன் அண்ணனுக்கே கூட இன்னும் அந்த அவரோட டேலண்ட்டுக்கான சரியான இது கிடைக்கல. மீதி எல்லாருக்குமே அவர்களுக்கான இடம் கிடைக்கலன்றது தான் என்னோட எண்ணம்.
உங்களுக்கு உங்களுக்கான ஆதங்கம்னு ஒண்ணு இருக்கா? நானுமே வந்து இந்த ஒரு நிலைக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனாலுமே இன்னுமே அது கிடைக்கலையோ அப்படிங்கிற ஆதங்கம்.
இது வந்து அதாவது ஒரு பெரிய குறிக்கோள வச்சு நம்ம போய் இமயமலையில ஏறி கொடி நாட்டணும் அப்படிங்கிறவனுக்கு அத பாதி தூரம் ஏறிட்டு ஐயையோ அப்படி நம்ம ஏற முடியலையே அப்படின்ற வருத்தம் இருக்கும். எனக்கு நடிக்கணும் அவ்வளவுதான். நமக்கு என்னன்னா நம்மளோட வேலை என்னவோ அதை கரெக்டா செய்யணும். இப்போ நான் இந்த எந்த உயரத்தையும் இல்லை, நான் இன்றைக்கு இந்த நொடி செய்கிற வேலை சிறப்பா செய்யணும், அவ்வளவுதான் என்னோட கணிப்பு. அதனாலதான் நான் ரொம்ப சினிமாக்காரர்களோட அதிகம் பழக மாட்டேன் நான். எனக்கு நட்பு வட்டாரம் என்பது தனியா உண்டு. என் குடும்பம் அது அது எனக்கு மிக முக்கியம். எப்படி ப்ரொஃபஷனுக்கு ஈக்குவலா அது மூணுத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் போவேன்.
நிறைய இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா யூடியூப் தம்ப்நெயில்ஸ்ல ஆகட்டும், நிறைய இந்த மீம்ஸ் இல்லைன்னா அந்த மாதிரி சோஷியல் மீடியால இவருக்கு உடல்நிலை இப்படி இருக்கிறது தெரியுமா அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் போட்டிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆக்சுவலி ஈஸ்டர் சாருக்கு என்னாச்சு? அவர் இப்போ ஓகே தானே, நல்லா இருக்காருல்ல?
மிகச்சிறப்பா இருக்கேன் நான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனா எனக்கு கொஞ்சம் உடல் ரீதியா ப்ராப்ளங்கள் உண்டு. நான் சென்னையில இருந்தபோது, நான் lollu sabha நடிக்கும் போது எனக்கு உடல் ரீதியான ப்ராப்ளம் உண்டு. ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது. அது அது ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டேன், முடிஞ்சது. இங்க வந்தும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போச்சு. அவ்வளவுதானே தவிர அது ஒன்றுமில்லை, ஆரோக்கியமா இருக்கிறேன். ஆனா நம்ம யூடியூப் சேனல் மாதிரி ஒரு இவங்க கிடையவே கிடையாது. எப்பா ஈஸ்டரின் மரணம்னு தான் தேடினா வருது. எல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்டிருக்காங்க, என்ன நீ செத்துட்டியா? இல்லையே, என் ஃபோன் நான் தான்டா பேசினுக்கிறேன். அப்படியா, நீ எப்படி செத்துட்டு பேசுற அப்படின்னு கேக்குறான் என் ஃப்ரெண்டு. தம்பி சூரிய பத்தி சொல்லுங்க. ஆமா தெரியும், நான் கூட சரிகமால இருக்கும்போது ஒர்க் பண்ணியிருக்காப்புல, நான் கூட கூப்பிட்டு நடிகர் சங்கத்துல சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சும்மா சொன்னோன்னே, சூரிக்கு சோறு போட்டு வளர்த்த ஈஸ்டர் அப்படின்னு ஒரு ஆனா டேய், ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சைக்கிள்லயே சென்னை ஃபுல்லா சுத்தி இன்றைக்கு ஹீரோ லெவலுக்கு உயர்ந்திருக்கான் சூரி.
அதாவது போய் ஈஸ்ட் ஸ்டோர் இது இது மாதிரிதான் ஏதாவது ஏடாகுடமா பண்ணிடுறது நம்ம யூடியூப் சேனல்.
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சீரியஸான இஷ்யூ பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, இவருக்கு இவரை பிடிக்காதா அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கிறதா கேள்விப்படுறோம். பாலிடிக்ஸ்ல உங்களோட கருத்து என்ன?
ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளேயும் ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. பாலிடிக்ஸை தவிர்த்துட்டு ஐயோ நம்மளுக்கு அரசியல்லாம் பிடிக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்ப இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, எதிர்கட்சி தலைவர் இருக்காரு. நான் அவங்க ரெண்டு பேரும் ஒரு வாதம் வைக்கிறாங்கன்னும் போது எனக்கு சரி ஒண்ணு சரி ஒண்ணு தப்புன்னு தானே படும். ரெண்டு பேருமே நல்லவங்க, ரெண்டு பேருமே சரியா சொல்றாங்கன்னு படாது. ரெண்டு பேரும் எதிர்வாதம் வைக்கிறவங்க. அப்போ ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் நம்ம எடுக்க தானே செய்வோம், அவ்வளவுதான். இதுல வந்து நீ இருநூறு ரூபா வாங்கிக்கிற, நீ முந்நூறு ரூபா வாங்கிக்கிற, எனக்கு ஒரு ஒரே உங்க சேனல் மூலியமா ஒரே ஒரு விண்ணப்பம், இந்த இருநூறு ரூபா இருநூறு ரூபா யாருன்னா குடுக்குறாங்கன்னா என் அட்ரஸ் தயவு செய்து கொடுங்க. வரவே இல்லை இது வரைக்கும். நானும் ரொம்ப ஒரு இருநூறு ரூபா டீ செலவுக்கு ஆகட்டுமே, நம்ம எப்பயுமே வீட்டுல டிஸ்கஸ் பண்றத அதை யூடியூப்ல சொல்லுங்க அப்படின்னு என் மனைவி தான் சொன்னாங்க. சரின்னு சொன்னா அவன் என்னமோ நான் என்னமோ திமுகலயே பிறந்து திமுகல வளர்ந்து திமுக காரர்கள்லாம் சேர்ந்து என்னை அயர்லாந்து அனுப்பிச்சு என் பொண்டாட்டிய படிக்க வச்சு எனக்கு ரெண்டு கார் வாங்கி கொடுத்தா மாதிரியே பேசுறானுங்க.
ஒரு பாசிட்டிவ் சைட் ஆஃப் Easter அண்ணா நமக்கு தெரியுது. ஆனா இவருக்குள்ள இந்த வழியெல்லாம் இருந்திருக்கு, இதெல்லாம் தாங்கிதான் இவர் இங்க நிக்கிறாரு அப்படின்னு யாருக்கும் தெரியாத அந்த ஒரு வடுங்கிறது என்னவா இருக்குங்க லைஃப்ல இப்ப வரைக்கும்?
நானும் சார்லி சாப்ளின் மாதிரிதான், மழையில தான் அழுகுறது மத்தவங்க முன்ன. எல்லா கலைஞர்களுக்குமே அந்த இது இருக்கும். நம்மளுக்கும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருந்திருக்கு. மளிகை வாங்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. ஆனா நான் எப்பயுமே என் ஒய்ஃபு ஒய்ஃபுன்னு அடிக்கடி நிறைய நிறைய வாயிலிருந்து வரும். ஏன்னா வந்து எங்கேயுமே என்னை வந்து எந்த இடத்திலும் என்னை விழாமல் தாங்கி பிடித்தவள். இப்போ என்னை வந்து தாங்குவது என் மகள்கள் தான். அதனால நான் என்னோட வாழ்க்கையில நிறைய கஷ்டம் எல்லாம் வந்திருக்கு. ஆனா நான் எப்படி அதான் அப்படி பார்த்துப்பேன் கண்ணதாசன் மாதிரி, உனக்கும் கீழே உள்ளோர் கோடின்னு. அவங்கள திரும்பி பார்க்கும்போது போ இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா நமக்கு அப்படின்னு பயணப்பட்டுட்டே இருந்துருவேன்.